அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக தொடர்ந்து தினம்தோறும் ஒரு துஆவை நாம் மன்னனம் செய்து கற்று அதை ஓதி வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த நமது சேவையை கபூல் செய்து கொண்டு நமக்கு பயனுள்ளதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். கண்ணியமான பெருமக்களே, இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய ஒரு சிறிய துஆ, ரப்பி கிஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். இறைவா, என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக, எனக்கு தௌபாவை தந்து என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீ தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையாளனாக இருக்கிறாய். ஒரு சின்ன வாசகம். இந்த வாசகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜ்லிஸில், ஒரு முறை அமர்ந்திருந்த ஒரு மஜ்லிஸில் மட்டும் நூறு முறை ஓதியதை நான் கேட்டேன் என்கிறார்கள் சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. மீண்டும் மீண்டும் ஓதிக்கொண்டே இருந்தார்கள் இந்த வாசகத்தை. ஒரே மஜ்லிஸில் நூறு முறை ஓதினார்கள், நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம் என்கிறார்கள் சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. அபூதாவூத், திர்மிதி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி திரும்பி ஓதுகிறார்கள் என்றால் அந்த வார்த்தை மிக முக்கியமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சின்ன வாசகம் தான் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு கோரக்கூடிய மிக முக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக, நான் ஒரு நாளைக்கு நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்கிறேன், பாவமன்னிப்பு தேடுகிறேன் என்றார்கள். சில ஹதீஸ்களில் எழுபது என்கிறார்கள், சில ஹதீஸில் நூறு என்கிறார்கள். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்கன்னு சொன்னா, நான் ஒரு நாளைக்கு பனிரெண்டாயிரம் முறை நான் பாவமன்னிப்பு கோருகிறேன் என்னுடைய பாவத்திற்கு ஏற்ப என்று சொல்கிறார்கள் என்றால் நாம் நம்முடைய நிலையை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே ஒரே மஜ்லிஸில் நூறு முறை இந்த துஆவை ஓதி இருக்கிறார்கள் என்றால் நாம் இதை வளமையாக ஓதி வர வேண்டும். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நமக்கு கிருபை செய்வானாக, நம்முடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வானாக, பாவமற்ற வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.